நம்ம ஏற்கனவே துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி ஒரு 4-5 வகைகளும் அஷ்டோத்திர சதநாமாவளி ஸ்தோத்திரமும் பதிவு பண்ணியிருக்கோம், சகஸ்ரநாமமும் பதிவு பண்ணியிருக்கோம். இது துர்கையை பற்றின இன்னொரு 108 நாமாவளிகளை கொண்ட ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். இதை பிரதி வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் 10:30 12 அந்த டயத்துலேயோ, இல்லைனாக்க ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 சாயங்காலம் அந்த நேரத்திலேயோ துர்கை படத்தின் முன்னால் விளக்கேற்றி வச்சு செவ்வரளி பூக்களாலும் மற்ற மலர்களாலும் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து துர்கை அம்பாளை வேண்டிக் கொண்டால் எல்லா காரிய தடைகளும் நிவர்த்தியாகி எல்லா நன்மைகளும் எல்லா மங்களங்களும் உண்டாகும். இது அனுபவத்தில் நாம் கண்ட உண்மை. இது ராகு தோஷம் இருக்கிறவர்களுக்கு, குறிப்பாக ஜாதகத்தில் ராகு கேதுலாம் இருக்கும் பொழுது துர்கை அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஜோதிடர்கள். அவ கோவிலுக்கு போக முடியாத டைம் இல்லை, அந்த மாதிரி போக முடியல, வேலைக்கு போகிறோம் அப்படின்லாம் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி துர்கைக்கு அர்ச்சனை செய்து மனதார வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய திருமணத்தடை விலகும். குழந்தை பேர், இன்டர்வியூ, ப்ரமோஷன், அப்புறம் நல்ல தொழிலில் வெற்றி, படிப்பில் வெற்றி முதன்மையாக வருதல், செல்வ வளம் பெருகுதல், கடன் நீங்குதல், ஏவல் பில்லி சூனியம் விலகுதல், இது எல்லாம் இந்த துர்கையை வேண்டிக்கிறது மூலமாக நடக்கும். பல வருடங்களாக துர்கைக்கு பூஜை பண்ணி அனுபவத்தில் நாங்கள் கண்ட உண்மையை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று நான் துர்கா தேவியை வேண்டிக் கொள்கிறேன். இதில் எதுக்காக இவ்வளோ ஸ்லோகம் நமக்கு பதிவு பண்ணுறாங்க துர்கா அஷ்டோத்திரம்னு சொல்லிட்டு 5-6 ஸ்லோகம் சொல்கிறீங்களே, எது சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். இதில் ஒன்றும் இதுவே கிடையாது, கேள்வி பதிலே கிடையாது. இது ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எந்த ஸ்தோத்திரம் சொல்வதற்கு எளிமையாக இருக்கிறதோ, எது சுலபமாக வருகிறதோ அந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் சொல்லி துர்கையை வழிபடலாம். அல்லது விதவிதமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு ஸ்தோத்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். 5-6 வகை பதிவு பண்ணியிருக்கோம். அதில் எதை வேணும்னாலும் நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். எதை சொன்னாலும் ஒரே விதமான பலன்தான். அப்படி உங்களால் சொல்ல முடியவில்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த யூடியூப் வீடியோவை போட்டு நான் நிதானமாக தான் சொல்கிறேன், அதை பூஜை செய்வதற்கு உபயோகித்து கொள்ளலாம். அதுவும் முடியவில்லை அப்படின்னு சொன்னாக்க வெறும் இந்த ஸ்லோகத்தை அம்பாள் படத்தின் முன்னாடி போட்டுவிட்டு மனமாற உட்கார்ந்து அதன் கூடவே உட்கார்ந்து துர்கையை தியானித்து இயன்றதை நிவேதனம் செய்து வழிபட்டு வந்தால் சகல வளங்களும் கிடைக்கும். வீட்டில் சர்வ மங்களங்களும் உண்டாகும். ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி ஏழாவது வகை. ஓம் சத்யை நமக. ஓம் சாத்வியை நமக. ஓம் பவப்ரீதாயை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் பவமோச்சன்யை நமக. ஓம் ஆர்யாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் ஆத்யாயை நமக. ஓம் திரிநேத்ராயை நமக. ஓம் சூலதாரிண்யை நமக. ஓம் பினாகதாரிண்யை நமக. ஓம் சித்ராயை நமக. ஓம் சண்டகண்டாயை நமக. ஓம் மகாதபாயை நமக. ஓம் மனரூபாயை நமக. ஓம் புத்தியை நமக. ஓம் அகங்காராயை நமக. ஓம் சித்தரூபாயை நமக. ஓம் சிதாயை நமக. ஓம் சித்தியை நமக. ஓம் சர்வமந்திரமயை நமக. ஓம் சத்தாயை நமக. ஓம் சத்யானந்த ஸ்வரூபிண்யை நமக. ஓம் அனந்தாயை நமக. ஓம் பாவின்யை நமக. ஓம் பாவ்யாயை நமக. ஓம் பவ்யாயை நமக. ஓம் அபவ்யாயை நமக. ஓம் சதாகத்யை நமக. ஓம் சாம்பவ்யை நமக. ஓம் தேவமாத்ரே நமக. ஓம் சிந்தாயை நமக. ஓம் ரத்னப்பிரியாயை சதாயை நமக. ஓம் சர்வவித்யாயை நமக. ஓம் தக்ஷகன்யாயை நமக. ஓம் தக்ஷயஜ்ஞ விநாசின்யை நமக. ஓம் அபர்ணாயை நமக. ஓம் அநேகவர்ணாயை நமக. ஓம் பாடலாயை நமக. ஓம் பாடலாவத்யை நமக. ஓம் பட்டாம்பர பரீதனாயை நமக. ஓம் பட்டாம்பர பரிதானாயை நமக. ஓம் கலமஞ்சீர ரஞ்சன்யை நமக. ஓம் அமேய விக்ரமாயை நமக. ஓம் குரூராயை நமக. ஓம் சுந்தர்யை நமக. ஓம் சுரசுந்தர்யை நமக. ஓம் வனதுர்காயை நமக. ஓம் மாதங்கியை நமக. ஓம் மதங்கமுனி பூஜிதாயை நமக. ஓம் பிராஹ்மியை நமக. ஓம் மாகேஸ்வரியை நமக. ஓம் ஐந்திரியை நமக. ஓம் கௌமாரியை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் வாராகியை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் புருஷாகிருத்தியை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் உத்கர்ஷிண்யை நமக. ஓம் ஞானாயை நமக. ஓம் கிரியாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் புத்திதாயை நமக. ஓம் பகுலாயை நமக. ஓம் பகுல பிரேமாயை நமக. ஓம் சர்வவாகன வாகனாயை நமக. ஓம் நிசும்ப சும்ப ஹனன்யை நமக. ஓம் மகிஷாசுரமர்தின்யை நமக. ஓம் மதுகைடப ஹந்திரியை நமக.
ஓம் சண்டமுண்ட விநாசின்யை நமக. ஓம் சர்வாசுர விநாசாயை நமக. ஓம் சர்வதானவகாதின்யை நமக. ஓம் சர்வசாஸ்திரமயை நமக. ஓம் சத்யாயை நமக. ஓம் சர்வாஸ்திரதாரிண்யை நமக. ஓம் அநேக சஸ்திரஹஸ்தாயை நமக. ஓம் அநேகாஸ்திரதாரிண்யை நமக. ஓம் குமாரியை நமக. ஓம் கைசோரியை நமக. ஓம் யுவத்யை நமக. ஓம் யத்யை நமக. ஓம் அப்ரௌடாயை நமக. ஓம் பிரௌடாயை நமக. ஓம் விருத்தமாத்ரே நமக. ஓம் பலப்பிரதாயை நமக. ஓம் மகோதரியை நமக. ஓம் முக்தகேசியை நமக. ஓம் கோரரூபாயை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் அக்னிஜ்வாலாயை நமக. ஓம் ரௌத்ரமுக்கியை நமக. ஓம் காலராத்திரியை நமக. ஓம் தபஸ்வின்யை நமக. ஓம் நாராயண்யை நமக. ஓம் பத்ரகால்யை நமக. ஓம் விஷ்ணுமாயாயை நமக. ஓம் ஜலோதரியை நமக. ஓம் சிவதூத்யை நமக. ஓம் கரால்யை நமக. ஓம் அனந்தாயை நமக. ஓம் பரமேஸ்வரியை நமக. ஓம் காத்யாயன்யை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் பிரத்யக்ஷாயை நமக. ஓம் பிரம்மவாதின்யை நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவ்யை நமோ நமஹ. இதி ஸ்ரீ துர்காஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.